எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோதிட கண்ணன். இன்றைக்கு பார்ப்பது குரு பெயர்ச்சி பலன்கள். தனக்காரகன் புத்திரகாரகன், மன்னவன் பொன்னவன், ஆசான், குரு பார்க்க கோடி நன்மை. இன்றைக்கு பார்ப்பது கும்பராசி. இதுவரையிலையும் நாலாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டு வந்திருக்கிறார் கும்பராசிக்கு. நாலாம் இடம் என்பது தாய், வண்டி வாகனம், பால் பாக்கியங்கள், வீடு வசதி நாலாம் இடத்தை குறிப்பது. நாலாம் இடத்துல இருந்துக்கிட்டு குரு பகவான் நமக்கு வண்டி வாகன விபத்துகளையும் மருத்துவ செலவுகளையும் குடும்ப பிரச்சனைகளையும் வேலையின்மை திண்டாட்டத்தையும் எண்ணற்ற தொல்லைகளையும் மன நிம்மதி இல்லாத அளவுக்கு குழப்பமும் எல்லா பிரச்சனைகளையும் நாலாம் இடத்துல இருந்து நமக்கு இதுவரையிலையும் எல்லாத்தையும் உண்டு பண்ணி வந்து கொண்டிருக்கிறாரு. நாலாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் நம்ம ராசிக்கு கும்பராசிக்கு ஐந்தாம் பருவை எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடம் என்பது கண்டங்களை உண்டு பண்ணுற இடம், தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற இடம். இந்த மாதிரி எண்ணற்ற தொல்லைகளை, வண்டிவான விபத்துகள், மருத்துவ செலவுகள், திடீர் பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், கணவன் மணி பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் தொழிலில் விரயத்தை ஏற்படுத்திட்டு வந்துட்டார். அவரே நம்ம ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழில் தொழிலில் எந்த விதமான லாபமும் இல்லை, தொழிலில் பிரச்சனை, வெளிநாடு போயிட்டு திடீர்னு ப பணத்தை இழந்துட்டு உள்நாட்டுக்கு வர்றது, இடமாற்றம், தொழில்னால் இந்த ஊர் அந்த ஊர் அப்படின்னு இடம் ஒவ்வொரு ஊராக மாறி போய் தொழில் பண்ணாலும் தொழிலில் சரிவு, வியாபார நஷ்டம், கஷ்டம் எல்லாத்தையும் உண்டு பண்ணிட்டு வந்தார். அவரே நம்ம ராசிக்கு விரயஸ்தானத்தை பார்த்தார். நம்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்தை பார்த்தார். விரயம், தண்டம் தண்டமாக விரயம், எந்த வழியிலையும் நமக்கு லாபமே இல்லை, பிரச்சனை கூடிக்கிருச்சு. ஒரு தொழிலை செஞ்சோம் ஜெயிச்சோம், பிள்ளைகள் வழியிலாச்சும் நல்லா இருக்கணும் பார்த்தா பிள்ளை வழியில மருத்துவ செலவு, வீட்டு வீட்டுகள்லையும் அடிக்கடி சண்டை, இப்படி எண்ணற்ற தொல்லைகளையும் பன்னெண்டாம் இடத்துல இருந்து செஞ்சுட்டு வந்தார். அவரே நம்ம ராசிக்கு வருகின்ற மே பதிமூணாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். நம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார்.
ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியஸ்தானம், பிள்ளைகள் வழியில் அதிர்ஷ்டம், இப்படி அதிர்ஷ்டம், மரியாதை, கௌரவம், புகழ் தரக்கூடிய இடம். இதுவரையிலையும் நமக்கு நட்டம், விரயம், தெண்டதை தந்துட்டு வந்தவர் அஞ்சாம் இடத்துக்கு குரு பகவான் வந்திருக்கிறாரு. ஐந்தாம் இடம் என்பது நமக்கு எல்லாத்தையும் யோகங்களை தரக்கூடிய இடம். அவரே நம்ம ராசிக்கு பதினோராம் இடத்தை பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. பதினோராம் இடத்துல லாபம், எல்லா வழியும் என்னென்னத்தெல்லாம் தோத்தமோ அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டமாக நமக்கு குரு பகவான் நல்லதை வள வாரி வழங்க போகிறார். அவரே நம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பல வழியிலையும் சொத்து பத்து பிரச்சனை, தகப்பன் வழியில் உடல்நிலை சரியில்லை, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு ஏறி எல்லாத்துலேயும் ஏறி இறங்கிட்டோம். இதுவரையிலும் எல்லா நஷ்டத்தையும் பட்டு வந்த நம்ம இனிமே நமக்கு தகப்பனில் உடல் நல்லா தேரும், தகப்பனுக்கு நமக்கு இருந்த அந்நிய உண்ணியம் நல்லா தெளிவாக இருக்கும், அங்காளி பங்காளிகள்லாம் கொஞ்சம் சுகமாக நம்மளோட ஒற்று வணங்கி வருவார்கள். அவரே நம்ம ராசியை குரு பகவான் நம்ம ராசியே பார்க்குறாரு. குரு பகவான் நம்ம ராசியை பார்க்கறதுனால உடலில் இதுவரையும் நோய்கள் இருந்தால் மறைந்துரும், குழப்பங்கள் தீந்துரும், கவலைகள் மறைஞ்சிரும், நம்ம எதெல்லாம் நினச்சோமோ அதெல்லாம் ஜெயிச்சிருவோம். ஒரு நல்ல வழிக்கு வர்ற காலகட்டமாக நமக்கு இதுவரையிலையும் கஷ்டங்களே அனுபவிச்சுட்டு வந்தோம், எல்லாமே போச்சு, எதையுமே இல்லை, இனிமே தான் நம்ம நல்லா வரப்போகிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம ராசியே குரு பகவான் பார்க்குறாரு. நம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு பகவான் வந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறனால பிள்ளைகள் நல்லா இருப்பார்கள், நம்ம தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கும், கோயிலுக்கு போயிட்டு வருவோம், கணவன் மனைவி நல்லா இருப்பாங்க, தொழில் நல்லா சிறப்பாக நடக்கும். எதெல்லாம் நம்மளை விட்டு விலகி போச்சோ அதுவரை நல்லது. இனிமே நமக்கு நன்மை தரு காலகட்டமாக வந்துக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் அனுபவிக்க போகிறோம், லாபங்களே அனுபவிக்க போகிறோம். அப்படி இருக்கிறதுனால நம்ம வருகின்ற திங்கட்கிழமைகளில் அம்பாளையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட்டு வாருங்கள். எல்லாம் நலமும் வளமும் பெற்று வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.